ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நாட்களினுடைய ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு கணத்தையும் என்னை பற்றிய நினைவுகளோடு சிந்தித்து வாழ்கின்ற உனக்கு உன்னுடைய வாழ்வில் ஆனந்தத்தையும் அற்புதங்களையும் நான் நிகழ்த்தி தர தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய மனமெல்லாம் பூரிப்படையக்கூடிய வகையில், உன்னுடைய முகமெல்லாம் மலரக்கூடிய வகையில், உன்னுடைய மனம் குளிரக்கூடிய வகையில் அற்புதங்களை, உனக்கான விஷயங்களை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். இன்றைய தினத்திலேயே மிக நல்ல இரண்டு செய்திகளை உன்னை நோக்கி அனுப்பி வைக்க தீர்மானித்தும் இருக்கின்றேன். உன்னுடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய உண்மையும் இனிமையும் எனக்கு மிகவும் மிகவும் பிடித்திருக்கக்கூடிய காரணத்தால் நீ ஆசைப்பட்டதை உனக்கு கொடுக்க நான் முன்வந்திருக்கின்றேன். எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ கோபத்தை மேற்கொண்டாயோ அந்த அளவிற்கு இப்பொழுது எல்லாம் நீ நிதானத்தையும் கையாள கற்றுக்கொண்டிருக்கின்றாய். உன்னை தவிர்த்தவர்களை நீ மீண்டும் மீண்டும் சென்று போய் அவர்களிடம் விழாமல் இப்பொழுது எல்லாம் விலகி நிற்க கற்றுக்கொண்டும் இருக்கின்றாய். உன்னால் முடிகின்ற அளவிற்கு ஒவ்வொரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்ற கொள்கையை கடைபிடிக்க கற்றுக்கொண்டிருக்கின்றாய். எல்லா நேரங்களிலும் ஒரே மாதிரியாக இருந்தால் எதுவும் வேலைக்காகாது என்பதை தெரிந்து கொண்டிருக்கின்றாய். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, நபர்களுக்கு ஏற்றவாறு, சில விஷயங்களுக்கு ஏற்றவாறு நம் மனநிலையை மாற்றிக்கொண்டால், எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு மனநிலையை கொண்டு வந்தால் உண்மையான விஷயங்களை எப்பொழுதும் மனமாற ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியம் வந்துவிடும். நீ கஷ்டப்படும் பொழுதும் துன்பப்படும் பொழுதும் நான் அதை பார்த்தபடியே இருக்கின்றேன். ஆனால் எந்த ஒரு மாறுதலையும் நான் கொடுக்கவில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. உன்னுடைய வாழ்விற்கு சிறப்பை கொடுப்பதற்கு, நிம்மதியை கொடுப்பதற்கு, மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு நான் இங்கே பல வேலைகளை பார்த்தபடி தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்வில் நல்லது நடக்கப் போகின்றது என்ற மிகப்பெரிய உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். இப்படியே துன்பத்திலேயே நம் வாழ்க்கை சென்றுவிடும் என்று நீ நினைத்தாயல்லவா? உன்னுடைய வாழ்விலும் இன்பம் பிறக்கும். கோபப்படக்கூடிய, பொறாமைப்படக்கூடிய மூர்க்கர்களை நம்புவதை காட்டிலும் அவர்களை விட்டு விலகி இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு உனக்கு நிம்மதியை சந்தோஷத்தையும் தரக்கூடியது. உன்னை விட மேலான அறிவு கொண்டவர்களுடன் எப்பொழுதும் நீ தொடர்பில் இருக்க வேண்டும். பிறரை பார்த்து தீய பழக்கங்களை கற்றுக்கொள்வது மிகவும் எளிது. ஆனால் பிறரை பார்த்து நல்ல பழக்கங்களை கற்றுக்கொள்வது என்பது கடினமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையை நீ நலமாக வாழ வேண்டும் என்றால் பிறரை பார்த்து பிறரிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் உடனே கிரகித்து கொள்ள வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, உன்னை யார் துன்பப்படுத்தி பார்த்திருந்தாலும் சரி, குறை கூறி கஷ்டப்படுத்தி இருந்தாலும் சரி, உனக்கு கஷ்டத்தை கொடுப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை நினைத்து வருத்தப்படாமல் அவர்களை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற சிந்தனையில் உன்னுடைய மனதை கொண்டு வா. உன்னை பற்றி முழுமையாக அறிந்தவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வேறு யாராவது இருக்கின்றார்களா என்று சற்று யோசித்துப்பார். உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை பற்றியும் முழுமையாக அறிந்தவன் இந்த முருகன் நான் தான் என்று நீ நம்பினால் என்னிடம் வந்து உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் முறையிட்டு விட்டு போ. அதன் பிறகு பார் அதில் நடக்கக்கூடிய மாற்றங்களை. முழு மனதோடு என்னை நம்பி என்னிடம் வந்து உன்னுடைய பிரச்சனைகளை சொல்லிப்பார். நடக்கப் போகும் அதிசயம் பேரதிசயமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற நான் தீர்த்தும் வைப்பேன். நல்லதே நடக்கும்.